அடிப்படையை கற்றுக்கொள்வதற்கு புத்தகம் என்பது அவசியம். ஒரு கட்டத்திற்கு மேல் புத்தகத்தை கடந்து மத்தகத்தில் படிக்க ஆரம்பித்து விட வேண்டும். வேதாந்தம் என்பது படித்து தெளிவது, சித்தாந்தம் என்பது சுயமாக தெளிவது, சுய சிந்தனை. நான் மோட்டிவேஷன் பேச வரல, உங்களுக்கு வார்னிங் கொடுக்க வந்திருக்கேன். மைண்ட் போக்கஸ், மைண்ட் ஸ்டெபிலிட்டி இல்லைன்னா முதலில் பேனிக் அட்டாக் வரும். எவ்வளவுக்கு எவ்வளவு வேகமா மந்திரம் சொல்றீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு பிரபஞ்ச சக்தி உங்களுக்குள் இறங்குவதை உணர முடியும்.
நாங்க ஒருத்தவங்க இருக்காங்க அப்படின்ற நிலைமையில தான் நாங்க நினைச்சிட்டு இருந்தோம். இப்ப இறைவன் வந்து நம்ம கிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லி புரிய வச்சீங்க.
கிட்டத்தட்ட அழுதுட்டேன். ஏன்னா எங்க அம்மா அப்பா எல்லாம் கண்ணு முன்னாடி வந்தோடனே எனக்கு டக்குன்னு அவங்க அழுகத்தை பார்த்தோன்னே அழுக வந்துருச்சு.
இதுக்கு முன்னாடி எந்த ஒரு மோட்டிவேஷனல் ஸ்பீச் யூடியூப்ல எல்லாம் பார்த்தேன், பட் எதுவுமே இந்த மாதிரி நான் வந்து ஃபீல் பண்ணதில்ல.
அடிப்படை கல்வி தாண்டி ஒண்ணு ஒளியா ஜோதி வடிவமா மனித அறிவுக்கு எட்டாத ஒன்று இருக்குன்ட்டு நான் புரிஞ்சுக்கிட்டேன்.
நன்றின்னு ஒரு வார்த்தையை சொல்லி முடிச்சிடக்கூடாது, இது தொடர்ந்து நன்றி வரும்.
ஊர் செய்த தவமோ இந்த ஊர் செய்த தவமோ மண்ணை காப்பாற்றிடும் இவனாதி சிவன்.
புண்படா உடம்பும் புரைபடா மனமும் பொய்படா ஒழுக்கமும் பொருந்தி கண்படாதிரவும் பகலும் நிந்தனையே கருத்தில் வைத்தேத்துதற்கிசைந்தேன். உண்பனே எனினும் உடுப்பனே எனினும் உலகரை நம்பிலேன் எனது நண்பனே நலஞ்சான் பண்பனே உனையே நம்பினேன் கைவிடேல் எனையே, நம்பினேன் கைவிடேல் எனையே.
ஒருத்தன் கோடீஸ்வரனா இருக்கான், ஒருத்தன் ஏழையா இருக்கான், ஒருத்தன் இப்படி இருக்கான், ஒருத்தன் அப்படி இருக்கான், ஒருத்தன் கிரிமினலா இருக்கான், ஒருத்தன் நல்லவனா இருக்கான், ஒருத்தன் ஹீரோவா இருக்கான், ஒருத்தன் ஹீரோ மாதிரி இருக்கான். ஏன் இந்த மாற்றங்கள்? போன ஜென்மத்துல நீங்க என்ன செஞ்சீங்களோ அதை பொறுத்து உங்களுக்கு இந்த
குப்பத்துல இருந்து ஓட்டு போட போனோம். எங்க விருப்பம் மாம்பழத்துக்கு போகணும்னு நாங்க போட்டோம். திமுகல காசு கொடுத்தாங்க ஆளுக்கு 2000. இப்போ அவங்க என்ன சொன்னாங்க, வீடு தேடி வந்து நீ பாமகவுக்கு போட்டல, என் காசை எடுத்து போய் நாங்க கேமரா வச்சிருந்து பாக்குறோம்னு சொல்லி எங்களை வந்து வீட்டுல வந்து மிரட்டுறாங்க. அவங்க நீ எங்க போறியோ போ, எந்த ஸ்டேஷன் போறியோ போன்னு சொல்றாங்க. நாங்க இதுக்கப்புறம் என்ன பண்றது? எங்க குப்பத்துல இருந்து எங்களை என்ன பண்றாங்கன்னு எனக்கு பயமா இருக்கு. வீடு பட்டா எங்கள்கிட்ட பொறுப்புகளுக்கு இந்த பட்டா கிடைக்காத சொல்லி அதை ஒண்ணு சொல்லி மிரட்டின்னு இருக்காங்க. அதுக்கு நீங்க தான் என்ன ஏதுன்னு எங்களுக்கு பார்க்கணும்.
எப்படின்னா என்ன, ராவுல ஒரு கரண்ட் இல்ல, போய் கரண்ட் ஆஃபீஸுக்கு போங்கடா, நான் போக மாட்டேன்றான் எவனோ. எப்படி தூக்கம் இல்லாத கடுக்கிற நாய்க்கு 6 மாசம் ஆச்சு கரண்ட் வந்து.
கொள்ள வேண்டியதில்லை, பொருட்படுத்த வேண்டியதில்லைங்கிற மாதிரி
அவர் தெரியல, அப்படி இல்லை. அவர் என்கிட்ட காலைல கூட சொன்னார். அதெல்லாம் ஒன்றும் இல்லை, பெருசாக எடுத்துக்கணும்.
அவரு
ஏன்னா இந்த கட்சியில் தலைவர் தான் முடிவு எடுக்கணும், நாங்களாம் எடுக்க முடியாது.
இல்ல சார், முதன்மை செயலாளர் நீங்க.
ரைட் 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 தம்பி.
உங்களோட.
இந்த வீடியோவை பார்க்கும் மக்களுக்கு இந்த ஆன்மீக விஷயம் புரிந்ததா? அதாவது மகாவிஷ்ணு என்ற ஆன்மீகவாதி தற்போது சொன்ன விஷயத்தில் அத்தனையும் இருக்கிறது. ஏழையாக இருக்கும் மக்கள் எவ்வளவு துன்பப்படுகிறார்கள். மந்திரி மைக்கை பார்த்து பேசிவிட்டு எப்படி போகிறார்? இதுதான் உண்மை. இதில் என்ன தவறு இருக்கிறது? இதற்கு எவ்வளவு பேர் அது உண்மை என்று ஏற்றுக்கொள்கிறார்கள், அது பொய் என்றும் ஏற்றுக்கொள்கிறார்கள், அது பேசியது தவறு என்றும் அவரை வசைப்பாடுகிறார்கள். பாவத்தின் கணக்கில் ஏழைகள் வாழ்க்கையோடு போராடி கொண்டிருக்கிறார்கள். புண்ணியத்தின் கணக்கில் மந்திரி மைக்கை பார்த்து பேசிவிட்டு போகிறார். இவ்வளவுதான் ஆன்மீகம்.